Purananuru padal. பெட்பின்றி ஈதல் வேண்டலம். பாடியவர்: பெருந்தலைச் சாத்தனார். பாடப்பட்டோன்: கடிய நெடுவேட்டுவன். திணை: பாடாண். துறை: பரிசில். முற்றிய திருவின் மூவர் ஆயினும் பெட்பின்றி ஈதல் யாம்வேண் டலமே. விரற்சினம் தணிந்த விரைபரிப் புறவு உழுவர் செல் சார்வு ஆகிச் செறுவர். தாளுளம் தகுத்த வாள்மிகு தானை வெள்வி வேலி கோடை பொருந சிறியவும் பெரியவும் புழைகெட விளங்கிய மான்கணம் தொலைச்சிய கடுவிசைக் கதநாய் நோன்சிலை வேட்டுவ! நோயிலை யாகுக! ஆர்கலி யாணர்த் தரீஇய கால் வீழ்த்துக் கடல்வயிறு குழீஇய அண்ணலங் குன்மு. நீரின்று பெயரா ஆங்கு தேரொடு ஒளிரு மருப்பு ஏந்திய செம்மற் களிறின்று பெயர்ல பரிசிலர் கடும்பே. முதிர்ந்த செல்வம் பெற்ற மூவேந்தர் ஆயினும் அன்பில்லாமல் கொடுத்தால் நான் வாங்கமாட்டேன். செறுக்கொண்டு தாக்கிய வாள்-வீரர்களின் செருக்கை அழித்த வெற்றியால் சினம் தணந்த குதிரைப்படை மறவர்களைக் கொண்ட மன்னனே! வெண்பூக்கள் உதிர்ந்து கிடக்கும் கோடைமலைத் தலைவனே! விரல் வெற்றி உறுவர் துன்பத்தில் துவளாதவர் செறுவர் செறுக்கொண்டு போர் வயலில் உழுபவர். வெள்வி வெண்ணிறப்பூ முல்லை வேட்டை நாயையும் வலிமை மிக்க வில்லையும் கொண்ட வேட்டுவ! நீ துன்பமில்லாமல் வாழ்வாயாக. கதநாய் மோப்பத்தால் மூக்கு கதகதக்கும் வேட்டை நாய். அது மான் கூட்டங்களை வளைத்துப் பிடித்துத் தரும் வேட்டை நாய். மேகம் கடல் வளத்தை அள்ளிக் கொள்ளாமல் திரும்பாதது போல யானை பரிசில் பெறாமல் பரிசிலர் சுற்றம் மீள்வதில்லை என்பதை உணர்ந்து கொள். நானும் பரிசில் பெறாமல் உன்னிடமிருந்து மீளமாட்டேன். மூவேந்தராயினும் அன்பில்லாவிட்டால் ஏற்கேன். வாள் வீரர்களை வென்ற மன்னனே! கோடைமலைத் தலைவனே! வேட்டை நாயும் வில்லும் கொண்ட வேட்டுவனே! நீ துன்பமின்றி வாழ்க. உன் வேட்டை நாய் மான்களைப் பிடித்துத் தரும். மேகம் கடலை வாரிச் செல்வது போல் யானை பரிசில் பெறாமல் பரிசிலர் திரும்பார் என்பதை உணர்ந்து கொள். நானும் பரிசில் பெறாமல் மீளேன். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.